சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நம்பிக்கையில் மன்னித்தார்கள் என்பதை நாங்க சொல்லணுமா, நீங்க சொல்லணுமா? சுப்ஹான மௌலிதை ஏற்று படிப்பது நாங்களா நீங்களா? அப்போ கஃபிர் அன்னி துனுபி என்கிற அந்த கருத்தை எந்த நம்பிக்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து நாங்கள் சொல்வோம் என்பதை நாங்க தான் தீர்மானிக்கணும். அது என்ன நீங்க தீர்மானிக்கிறீங்க? இல்லை இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம தப்பு செய்யற தப்பு இருக்குல்ல, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடாத, அல்லாஹ் வந்து அல்லாஹ் சம்பந்தப்பட்ட பாவங்கள்லாம் இருக்குது, தொழ மாட்டான், விபச்சாரம் செய்வான், திருடுவான், கொள்ளையடிப்பான், கொலை பண்ணுவான், இந்த மாதிரி பாவங்கள்லாம் இருக்குது இல்ல, இந்த மாதிரியான பாவங்களை எல்லாம் வந்து ரசூலுல்லாஹ் மன்னிப்பாங்க என்று நாங்க சொன்னோமா? நீங்க என்ன சொல்றீங்க? ரசூலுல்லாஹ் மன்னிப்பார்கள் என்பதுதான் உங்கள் நம்பிக்கை. எங்க நம்பிக்கை முடிவு பண்றதுக்கு நீங்க யாருன்னு கேக்குறேன். நீ யாரு? உங்க கொள்கைய உங்க சட்டத்தை நீங்க வகுத்துக்கங்க.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிப்பார்கள் என்பது சொன்னது உண்மைதான். எல்லாத்தையும் நாங்க இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். ஒரு மனிதன் இஸ்லாத்திற்கு வருகிறான் என்றால் ஒப்பந்தம் செய்து கொள்கிறான். இறைவன் சொன்னபடி நடப்பேன், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி நடப்பேன் என்று தான் ஒப்பந்தம் செய்து வருகிறான். ஒருவன் தொழவில்லை என்றால் அவன் இறைவனுக்கு மட்டும் மாறு செய்யவில்லை, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தான் மாறு செய்கிறான். காரணம், தொழுங்கள் என்று சொன்னது இறைவனும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான். ஒருவன் நோன்பை விட்டான் அப்படித்தான், ஹஜ்ஜை விட்டான் அப்படித்தான். ஒருவன் திருடினான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், திருடாதே என்று சொன்னது இறைவனும் தான், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான். அப்படியான இவன் மாறு செய்தது இறைவனுக்கும் மாறு செய்தான், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மாறு செய்திருக்கிறான். ஆகவே இருவரும் மன்னிப்பு வழங்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் தஆலா அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல் என்றான். இறைவனுக்கு வழிபடுங்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடுங்கள். தொழுகை விட்டு விட்டான், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்கிறான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்தால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்க வேண்டுமா வேண்டாமா?
அல்லாஹ் ஒருவன் தானே பாவங்களை மன்னிக்க கூடியவன் அப்படின்னு கேட்கும் பொழுது ஒருத்தவர் என்ன சொன்னாரு, நாங்க அல்லாஹ்விடத்துல கேட்கிற மாதிரி தொழுகை விட்டதற்கான மன்னிப்பை நபியிடத்துல கேட்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்துல மன்னிச்சாங்கல்ல, அதை தானே நாங்கள் எடுத்து சொல்லுகிறோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருவர் கடைசியில என்ன சொல்றாரு, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? மன்னிப்பதற்கு அவர்களை அல்லாஹ் ஒரு காரணமாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கேட்கிறீங்களா கேட்கலையா? ஒருத்தவர் கேட்கலங்கிறாரு, இன்னொருவர் நாங்கள் கேட்கிறோம், ஏன் கேட்கிறோம்னா காரணமாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர்களுக்கு மத்தியிலேயே கொள்கையில ஒரு ஒற்றுமை இல்லை.